அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தகையணங்கு உறுத்தல், kural எண் 1089. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து. பெண் மானின் கள்ளமில்லா பார்வையும் பெண்ணிற்கு இயல்பாக உடைய வெட்கத்தையும் கொண்ட இப்பெண்ணிற்கு செயற்கை அணிகலன்களை ஏன் பூட்டி வைத்துள்ளனர்? Why they have decorated her with ornaments when she has the flawless look of a female deer, doe, and has shyness? இதற்கு என்னுடைய துழிப்பா, பெண்மானின் மருண்ட பார்வையும் வெட்கமும் உடைய பெண்ணிற்கு ஒப்பனை அணிகலன் ஏனோ? பெண்மானின் மருண்ட பார்வையும் வெட்கமும் உடைய பெண்ணிற்கு ஒப்பனை அணிகலன் ஏனோ? முன்பாகவே பிணை என்று சொல்லியிருக்கிறார். பெண்மானினுடைய மருண்ட பார்வை, மானல்லவோ கண்கள் தந்தது அப்படிங்கிற பாட்டையும் சொன்னேன். அப்ப அந்த கண்கள் மட்டும் மான் கண்கள் மாறல, அதனுடைய பார்வையும் மானினுடைய பார்வையாக மருண்டு இருக்கிறது. ஒரு மிரட்சியுடன், ஒரு மருட்சியுடன், ஒரு கள்ளம் இல்லாமல் இப்படி எப்படி தேடிட்டு இருக்கும் இல்லையா மான், அந்த மாதிரி. நீங்க மான்களை நிறைய பார்க்கணும் அப்படின்னா டாப் ஸ்லிப் போனா காலைல தூங்கி எழுந்துச்சு நீங்க வெளில வந்தீங்கன்னா நிறைய மான்கள் வரும். ஜப்பான்ல சமீபத்தில் நாங்கள் போயிருந்தப்போ டீர் பார்க்கு என்றே ஒன்று உள்ளது, மான் பூங்கா என்று. அது போனால் ஏகப்பட்ட மான்கள், அதுக்கு நீங்க உணவு கொடுக்கலாம், கூட பக்கத்துல வந்து நிற்கும் அந்த மாதிரி. அப்ப அந்த மானுடைய, அந்த பெண்மானினுடைய மருட்சியை, அந்த கடலமில்லா பார்வையை நீங்கள் பார்க்கலாம். அந்த மானினுடைய பார்வையை கொண்டவள் இந்த பெண். அவளுக்கு இயல்பாகவே நாணம் இருக்குது. தலைவன் தலைவியை பார்த்திருக்கான், தலைவனை தலைவியும் பார்த்து விட்டால் கொஞ்சம் கோப பார்வையெல்லாம் பார்த்துட்டா தலைவன் தன்னை ஆராய்கிறான் என்று தெரிகிறது. அப்படி எந்த பெண்ணிற்கும் ஒரு ஆண்மகன் அவளுடைய அழகை வர்ணிக்கும் பொழுது, ஆராயும் பொழுது வெட்கம் வரும், நாணம் வரும். அந்த நாணம் அந்த தலைவிக்கும் இயல்பாக இருக்கிறது. இந்த ரெண்டுமே அருமையான அணிகலன். பார்வையும் அணிகலன், நாணமும் அணிகலன். அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக கழுத்து பூரா நகை, நெத்தியில நெத்தி சுட்டி, மூக்குல மூக்கணி, காதுல காதணி, விரல்ல விரலணி, காலில் கொலுசு, கையில வளையல்கள், இதெல்லாம் எதுக்கு அவளுக்கு? இடுப்புல ஒட்டியானம், இதெல்லாம் எதுக்கு அவளுக்கு? தேவையே இல்லையே. அவளுக்கு இயல்பான அழகு, இயல்பான அணிகலன் நிறைய இருக்கு. இது வந்து மற்றவங்க எல்லாம் புரியாம அவளுக்கு ஏதுல தந்துட்டாங்க, ஏதுல அவர்கள் தந்துட்டாங்க. யாரு? அந்த பெண்ணினுடைய அம்மாவா இருக்கலாம், செவிலித்தாயா இருக்கலாம், அவ போட்டு விட்டுருக்கலாம், அல்லது உறவினர்கள் தோழிகள் போட்டு விட்டுருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் இந்த பெண்ணினுடைய அழகு கொஞ்சம் கூட தெரியல, ஆனா எனக்கு மட்டும்தான் அவளுடைய இயற்கை அழகு தெரியுது. அதனால இந்த அணிகலன்களை செயற்கையாக அவளுக்கு அழகு கொடுக்குதே ஒழிய இயற்கையா எந்த அழகையும் கொடுக்கல. அதனால இதையெல்லாம் தேவையில்லை, தூக்கி போட்டுட்டு அந்த பிணை பெண்மானினுடைய அந்த பார்வையும் நாணமும் இருந்தா போதும் இவளுக்கு, அதுதான் மிகப்பெரிய அணிகலன் அப்படின்னு தலைவன் சொல்றதாக வள்ளுவர் சொல்றார்.
பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.